இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ பார்க்கலாம். டபுள் RCC palappam mix. இதில் ஹாஃப் கேஜி பேக்கெட் எடுத்துருக்கிறேன். 3 கப் வருது. அதுக்கு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வார்ம் வாட்டர் 3 கப் சேர்த்துக்கோங்க. மிக்சியில் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்ததை ஒரு பாத்திரத்தில் மாற்றி 2 ஹவர்ஸ் புளிக்க வைக்கணும். 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் இல்லது காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம், அது நம்ம இஷ்டம். நல்லா கலந்துட்டு அதை மூடி போட்டு வச்சுருங்க. அது நல்லா புளிச்சு வரட்டும். புளிச்சு வந்ததுக்கப்புறமும் உங்களுக்கு தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா இனிமேல் ஆப்பம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஆப்பக்கல் சூடாயிடுச்சு. இப்போது ஊற்றி எடுக்கலாம். ரொம்ப திக்காலாம் மாவு வச்சுக்காதீங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றி எடுங்க. நல்லா ஓட்டை ஓட்டையாக வந்திருக்கு. நல்லா புளிச்சு வந்தால் தான் இந்த மாதிரி வரும். நல்லாவே வந்திருக்கு. இப்போ சென்டரில் செவக்கிறதுக்காக சிம்மில் வச்சு செவந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பராக ஆப்பம் ரெடி. டேஸ்ட்டும் வந்து நம்ம ஊற வச்சு ஆட்டுற ஆப்பம் மாதிரி தான் இருக்குது. நல்லாயிருக்கு. ஈஸியாக ட்ரை பண்ணலாம்.